தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
தேர்தல் ஆணையத்துக்கும் மோடி அரசுக்கும் நேரடியான சவால் கொடுத்திருக்கிறார் மம்தா பானர்ஜி. மேற்கு வங்க மாநிலத்தில் நான் இருக்கிற வரைக்கும் ஒரு வாக்காளரை கூட தகுதியுடைய வாக்காளரை நீக்க விட மாட்டேன். அதை விட முக்கியமாக இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய சீட்டிங்கை செய்திருக்கிறது. பல சட்டமன்ற தொகுதிகளில் குறிவைத்து தகுதியுடைய வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். எஸ்ஐஆரை தொடங்குவதற்கு முன்பாகவே இது ஆரம்பித்து விட்டது என பகிரங்கமான குற்றச்சாட்டை விடுத்து இவங்க அத்தனை பேருக்கும் நீக்கப்பட்டவர்கள் அவங்க தகுதியுடையவர்களுக்கு திரும்ப தரணும் என நேரடியான சவாலை நோக்கி மேற்கு வங்க அரசியலை பரபரப்பாக்கி இருக்கிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். நான்காவது முறையாக தொடர்ந்த ஆட்சியை தக்க வைப்பதற்காக மம்தாவினுடைய போராட்டத்தில் வங்காளத்துக்கான பாதுகாவலர், அந்த மேற்கு வங்கத்தினுடைய உரிமைக்காக நிற்கிறவர் என்கிற மற்றும் ஒரு இமேஜை இந்த எஸ்ஐஆரின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கிறதுன்னு ஒரு பார்வை வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது மேற்கு வங்கத்தில்? எஸ்ஐஆர் தொடங்குவதற்கு முன்பாகவே என்ன சொல்லி இருக்கிறது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற விஷயம், மம்தா எடுத்திருக்கக்கூடிய சபதம் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டை போலவே மேற்கு வங்கத்திலும் மிகப்பெரிய சிக்கலாக மாறி இருக்கிறது எஸ்ஐஆர். அங்க மம்தா பானர்ஜி திடீர்னு ஒரு நேரடியான சபதம் சூளுரை அப்படிங்கிறது தான் இப்போ முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நம்ம அது என்னன்னு பார்ப்போம். Will not file enumeration forms until everyone in Bengal has filled அப்படிங்கிறது தான். Won't fill enumeration form for SIR till all in West Bengal have done so. இந்த மேற்கு வங்கத்தில் ஒருவர் கூட விடுபடாமல் அத்தனை பேரும் எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்த பிறகு நான் தான் கடைசி ஆளாக ஃபில் பண்ணுவேன், யாரையும் விட்டுவிடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருப்பேன், பார்த்து பார்த்து அவங்களுக்காக நிற்பேன், அவங்க உரிமையை நிலைநாட்டுவேன் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அது என்ன மாதிரியான, அது ஒரு பொலிட்டிக்கல் மூவாகவே இருக்கட்டும், அவங்க வந்து அவங்கள பொசிஷன் பண்ணிக்கிறாங்க, பிளேஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நான் தான் கடைசி ஆளாக இருப்பேன் மேற்கு வங்கத்தில், நீங்கள் வந்து கடைசி ஆளாகத்தான் என்னை தொட முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு, மக்களுக்கு ஒன்றுனா நான் முதல்ல நிற்பேன், எல்லாருக்கும் ஒன்று அப்படின்னா நான் கடைசி ஆளாக நிற்பேன் அப்படின்ற இடத்துல ஒரு பொசிஷனிங்க அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன்னா இரண்டாவது நாளே என்ன செய்தி பரப்பப்பட்டது அப்படின்னா, மம்தா பானர்ஜி வீட்டுக்கு அதிகாரிகள் போயிட்டாங்க, அவங்க கொண்டு போய் அந்த ஃபார்மை கொடுத்துட்டாங்கன்னா, ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா மம்தா பானர்ஜிக்கு அந்த உரிமை ரெண்டாவது நிலை கிடைச்சிரும். ஏன்னா அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மிகப்பெரிய பேரணியை நடத்தி டெல்லி அதிரக்கூடிய அளவுக்கு கொல்கத்தாவில் அவங்க நடத்தின ரேலி இருந்தது. பல விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணாங்க. எல்லா மத தலைவர்களையும் உள்ளே இறக்குனதில் தொடங்கி அவங்க அன்னைக்கு பேசிய பேச்சு அது இன்னமும் கூட ரொம்ப வைரலான ஷார்ட்ஸாக கிளிப்பிங் போயிட்டு இருக்கு. 7 முறை இந்த நாட்டில் நான் எம்பியாக இருந்திருக்கேன், 4 முறை மத்திய அமைச்சர், 3 முறை முதலமைச்சர். ஆனால் இப்போ என்கிட்ட வந்து நீங்கள் இந்திய குடிமகள் தானா நிரூபிங்கள்னு கேட்பீங்கன்னா இந்த அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா? நான் இவ்வளவு அதிகாரத்தில் இருந்த எனக்கும் என்னை விடவும் சாமானியர்கள் என்ன ஆவாங்க? அவங்க கிட்ட இது இப்படி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இத்தனை வருஷம் அப்போ எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்லாம் பல கேள்விகளை கேட்டது ரொம்ப அந்த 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 ஒரு ஃபயர் பிராண்டாக அவங்க வெடிச்சிருந்தாங்க. அது பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க பாருங்க. ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க பேர் வந்துட போகுது, அவங்க இதுக்கப்புறம் என்ன விவாதம் பண்ண முடியும்னதுக்கு அவங்க ஃபில் பண்ணியே கொடுத்துட்டாங்கன்னு ஒரு செய்தியை பாஜக தரப்பில் பரப்பும்போது, நான் ஃபில் பண்ணலை, பண்ண மாட்டேன், கடைசி வங்காளி, இந்த நாட்டினுடைய வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த கடைசி பெங்காலி ஃபில் பண்ணி அவன் உரிமை, அவன் ஓட்டு உறுதி செய்யப்படுகிற வரை இந்த முதலமைச்சரான மம்தா பானர்ஜி அதை செய்ய மாட்டேன்னு. ஸோ அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கலான அட்டாக்கை நகர்த்தியிருக்கிறாங்க. இது அரசியல் ரீதியிலாக. தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய சிக்கல் எங்கே உருவாகி இருக்கு அப்படின்னா, ஒரு 4 இடங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எஸ்ஐஆர் தொடங்குவதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை நீக்குகிற வேலையை தொடங்கிவிட்டது அப்படின்னுட்டு மம்தா பானர்ஜி 2 தொகுதியை குறிப்பிடுறாங்க. மற்ற திரிணாமுல் தலைவர்கள் அடுத்தடுத்து வெளியில கொண்டு வராங்க. இதுதான் இப்போ இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கு. ஏன்னா இந்த மெத்தடை அவங்க எங்கே வேணாலும் ஃபாலோ பண்ணலாங்கிறது. மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஸ்பீச்சை நம்ம பார்ப்போம். ஏன்னா எஸ்ஐஆருக்கு எதிரான பேரணியில் அவங்க பேசியது அதை நம்ம ஆல் இண்டியா திரிணாமுல் காங்கிரஸினுடைய ட்வீட்ல இருந்து அதை நம்ம எடுக்கிறோம். அது அவங்க அந்த வீடியோவை ஷேர் பண்ணி கோட் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை தொடங்குவதற்கு முன்பாகவே சைலண்ட் இன்விசிபிள் ரிக்கிங், சத்தம் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாமல் ஓட்டர் லிஸ்டில் திருட்டு வேலையை செய்திருக்கிறார்கள். ஜென்யூன் ஓட்டர்ஸை, அதாவது அவங்க அந்த மண்ணினுடைய மைந்தர்களான ரொம்ப பார்த்தாலே உங்களால் கண்டுபிடிக்க முடியும், இத்தனை ஆண்டுகளுங்க தான் இருந்திருக்காங்க, அந்த வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். அதை விட முக்கியம், பெங்காலியினுடைய குரலை, நம்முடைய வங்காளிகளின் குரலை நசுக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாட்டாபாரி அசம்பிளி கான்ஸ்டுவன்சி, அந்த நட்டாபாரிங்கிற அசம்பிளி கான்ஸ்டுவன்சி கூச் பீகார் அந்த பகுதியில் இருக்கக்கூடியது. பூத் நம்பர் 2 இப்போ 303 இருக்கு, காப்பைடங்கா வில்லேஜில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2002 717 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு 140 பேர் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு 2002 லிஸ்ட்டு இவங்க ஒன்று கொடுக்குறாங்க. இது உண்மை கிடையாது. 2002 லிஸ்ட் எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் வெரிஃபை பண்ணோம். 700 பேர் இருந்த இடத்தில் அந்த 500 பேரை தேர்தல் ஆணையமே எப்படி நிற்கிதா? 700 பேர் அன்னைக்கு இருந்தாங்க, ஓட்டு போட்டாங்க. எங்ககிட்ட அதுக்கான ஓட்டர் லிஸ்ட் இருக்கிறது. அன்றைய 2002 நாங்கள் வேலை பார்த்தோம் இல்லையா, எங்ககிட்ட ஓட்டர் லிஸ்டினுடைய காப்பி இருக்கு இல்லையா, அதில் 700 பேர் இருந்ததில் இன்னைக்கு தேர்தல் ஆணையமே ஏறத்தாழ 600 பேரை நீக்கி இருக்கிறது. அந்த 600 பேர் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் இல்லையா, எதன் அடிப்படையில் நீக்கினீங்க? நீங்கள் கொடுத்த லிஸ்ட்டை அப்போ ஃபேக் லிஸ்ட்டாக இருக்குது, இல்லை மேனிப்புலேட்டட் லிஸ்ட்டாக இருக்குது, இல்லைன்னா உள்நோக்கத்தோடு நீங்கள் எங்களுடைய வாக்காளர்களை குறிவைத்து நீக்கி இருக்கிறீர்களான்னு மம்தா பானர்ஜி எழுப்புறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது மாத்தபங்கா அசம்பிளி கான்ஸ்டுவன்சி, அங்கே பூத் நம்பர் 160 பச்சகார்க் வில்லேஜில் 864 நேம் 2002 இருந்ததை 416 தான் இருந்துச்சுன்னு இவங்க குறைச்சி கொடுத்துருக்குறாங்க. இந்த 430 பேர் எதற்காக நீக்கப்பட்டது, யாருக்காக நீக்கப்பட்டது? அப்போ 2004 லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்பாக இதே விஷயத்தை செஞ்சாங்க. ஆனால் இந்த மாதிரியான ரஷ் இல்லை, திட்டமிட்டு கடைசி நேரத்தில் உள்ள திணிச்சு எல்லாரையும் பதட்டப்படுத்துறதோ, வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறதோ, இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்கிறதோ, இந்த மாதிரியான எந்த தகிடு தத்தங்களையும் அன்றைக்கு தேர்தல் ஆணையம் செய்யவில்லை. 2004 எலெக்ஷனுக்கு முன்பாக 2 ஆண்டுகள் எடுத்து இந்த வேலையை செஞ்சாங்க. ஆனால் இப்போ கடைசி 5 மாசத்துல கொண்டு வந்து உள்ள திணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நோக்கம் இருக்குன்னு அவங்க நேரடியான சார்ஜ் வைக்கிறாங்க. இது வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவது அல்லது தெளிவுபடுத்துவது அப்படிங்கிறது அல்ல, பெங்காலிகளை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தொடுக்கப்படுகிறது. வங்காளிகளின் மீது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாஜக தொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய போர் அப்படின்னு அவங்க அதை வர்ணிக்கிறாங்கன்னா அதை விழிச்சு சண்டை போடுறாங்க. இது அக்யூரசி என்பது கிடையாது. பிஜேபி தேர்தலில் தோற்ற பிறகு திரும்ப திரும்ப இங்கே பெங்காலில் வந்து மக்கள்கிட்ட தோத்ததுனால அவங்க இதை பெரிய அளவுக்கு வங்காளிகளுக்கு வாக்கற்றவர்களாக வங்காளிகளை மாற்றும் முயற்சிங்கிற நிலைக்கு அவங்க போகிறாங்க. மோடிக்கும் அமித்ஷாவும் இன்றைக்கு கைப்பாவையாக மாறிவிட்ட தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த வேலையை செய்கிறார்கள்னு மம்தா பானர்ஜி கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதே குற்றச்சாட்டை வலியுறுத்தி ஏஐடிசியின் சார்பில், திரிணாமுல் கட்சியின் சார்பில் மாநில தேர்தல் ஆணையருக்கு உடனடியாக கடிதம் எழுதப்பட்டது. எஸ்ஐஆர் தொடங்குறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே எழுதப்பட்டது. இப்போ வரைக்கும் இதுக்கு சரியான பதிலை தேர்தல் ஆணையம் கொடுக்கல அப்படிங்கிற விமர்சனமும் இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் 24 பரகானாஸ் அந்த பகுதியில் டைமண்ட் ஹார்பர் சப்டிவிஷனில் குல்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட பகுதிகளில் எலக்டோரல் ரோல்ஸ் 2003 இருந்ததை இவங்க யூஸ் பண்ணுறாங்க. 2002 தான் எஸ்ஐஆர், 2002 கொண்டு வரப்பட்டது தான் பேஸ்னு சொன்னால் அதுக்கு ஓராண்டு கழித்து வந்ததை எப்படி நீங்கள் பயன்படுத்த முடியும்? அப்போ தேர்தல் ஆணையம் இந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிருக்கிறது. சொன்ன ப்ராசஸை மத்திய தேர்தல் ஆணையம் சொன்னதை மாநில தேர்தல் ஆணையமே பண்ணலையா, இல்லை குறிப்பிட்ட இடத்துல அப்படி இல்லாமல் இருக்கா? வெப்சைட்டு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கக்கூடிய நான் எஸ்ஐஆர் சார்ந்த விஷயத்தில் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டே மாறுது அப்படின்னா நீங்கள் தப்பான ஒரு இதோட வச்சு எப்படி மேட்ச் பண்ண முடியும்? இதில் காம்ப்ரமைஸ் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. இது ஆர்பிட்டரி, இது எந்த விதமான அடிப்படை லாஜிக்கும் கிடையாது, சட்டவிரோதமாகவும் கருதப்பட வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளே நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதுனால இதை உடனடியாக இமீடியட்டாக அந்த ப்ராசஸை நிறுத்தணும், அதை கிளியர் பண்ணணும். கிளாரிஃபை பண்ணாமல் இதை மேற்கொண்டு கொண்டு போகக்கூடாது. மேற்கு வங்க மாநில மக்களுக்கு இதில் உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை மாநில தேர்தல் ஆணையருக்கு இருக்கிறது அப்படின்னு திரிணாமுல் கட்சியின் சார்பில் அரூப் பிஸ்வாஸ் ஒரு விரிவான கடிதத்தை எழுதி ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டரே 2 நவம்பரே போயிருக்கு. நமக்கு தெரியும் 4ஆம் தேதி தான் எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டதுக்கு 2 நாளைக்கு முன்பாக இந்த பிரச்சனையை அவங்க பொது வழியில வந்து எழுப்புறாங்க. குறிப்பாக ஐஐடிசியினுடைய வெப்சைட்டில் அவங்களுடைய ட்விட்டர்லேயே அதை பதிவு பண்ணுறாங்க. We have officially lodged a complaint with Chief Electoral Officer in West Bengal demanding clarity on why outdated and flawed 2003 rolls being used in Kulpi under the special intensive revision process. இப்போ குல்பியினுடைய தொகுதி இது மூன்றாவது தொகுதியாக நம்ம எடுத்துக்கலாம். லீகலி மேண்டேட்டட் 2002 இருக்கும்போது 2003 நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? அவ தேர்தல் ஆணையம் சொன்னதையே இன்னொரு மாநில தேர்தல் ஆணையம் கடைபிடிக்காதா? இல்லை அதில் உள்நோக்கம் இருக்கா? அந்த குறிப்பிட்ட பகுதி மக்களை நீக்குவதற்கு இதில் வேலை நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ இதையே வந்து பார்த்தீங்கன்னா இதை தொடங்குவதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம், மாநில தேர்தல் ஆணையம் மம்தா பானர்ஜியை ஒரு பெருமளவுக்கு சீண்டிய வேலையை செஞ்சுது. என்ன அப்படின்னா, அடிப்படையில் வாங்க வாக்காளர் பட்டியலேருந்து ஏறத்தாழ 48%, 50% வாக்காளர்களை கம்ப்ளீட்டாக நீக்கினாங்க. 3,64,4 லட்சம் பேரை நீக்கினாங்க. எப்படி அப்படின்னா 2002ஓட நாங்களாக மேட்ச் பண்ணி பார்த்து நீக்கிக்கிட்டோம் அப்படின்னாங்க. அது இப்போ எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா மீதி 50% தங்களுடைய இதை நிரூபிக்கணும்னு. இப்போ அடிப்படையில் பார்த்தா 100% அவங்களுடைய இந்திய குடிமகன் தான் நிரூபித்து வாக்காளர் ஆகணும், எல்லா கோட்டையும் அழைச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து போடுங்கிற டெக்னிக் தாங்கிறது நம்மளால் அப்போ புரிஞ்சுக்க முடியல, இப்போ புரியுது. குணால் கோஷ் வந்து ஒரு ரொம்ப விரிவான ப்ரெஸ் மீட்டே கொடுத்தாரு. ரெண்டு பேர் இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வந்து வெளிப்படையாக பத்திரிகையாளர்களை சந்தித்து மக்களிடமும் அதுக்கான தெளிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக சந்திச்சாங்க. ஒருவர் வந்து திரிணாமுல் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் குணால் கோஷ், இன்னொருவர் மாநில அமைச்சர் சந்திரிமா பட்டாச்சாரியா. ரெண்டு பேருமே 2002 லிஸ்ட்லேயே அதிகமான சிக்கல்கள் இருக்கு. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு யாருக்கிட்டையுமே 2002 லிஸ்ட்டு கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துட்டா எந்த கட்சிகிட்ட இருக்க போது தேர்தல் ஆணையம் எதை காட்டுதோ அதுதான் 2002 லிஸ்ட்டுன்னு மாறிடும். அப்போ என்ன சொல்லுவாங்க, அவங்க அவங்க நினைக்கிறத விரும்புறதை கொடுத்துட்டு இதுதான் லிஸ்ட், இதில் இருக்கிறவங்க இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து அங்கே குல்பியில் கொடுக்கப்பட்டதை போல 2003 லிஸ்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை அதற்கு பின்பு வந்ததாகவும் இருக்கலாம். இதில் எப்படி தெரியுங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் அவங்க குறிப்பிட்றாங்க. 900 பேர் இருந்த இடத்துல கூச் பெஹார் பகுதிகளில் 400லேருந்து 900 நேம், பல பகுதிகளில் சுமார் 400லிருந்து 900 வாக்காளர்கள் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள், ஒமிஷன்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இது எலக்டோரல் ஃப்ராடு, தேர்தல் முறைகேடுகளில் இது மற்றும் ஒரு முறையாக எஸ்ஐஆர் இருக்கிறது, எஸ்ஐஆர் தொடங்குவதற்கு முன்பாக அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத குணால் கோஷ் ரொம்ப தெளிவாக எடுத்துட்டு தேர்தல் ஆணையம் இதற்கு மிக நிச்சயமாக பதிலளிக்க வேண்டும், வீடு வீடா நாங்க ஆட்களை உள்ளே இறக்குகிறோம் அப்படிங்கிற பாயிண்ட்டை கையில் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வீடு வீடா எங்களுடைய ஆட்களை கொண்டு போயிட்டு அவங்க 2002 ஓட்டு போட்டாங்களா இல்லையா, போட்டிருந்தா அதுக்கான விஷயங்கள் எவ்வளோ நாள் அந்த ஓட்டர் கார்டு இருக்குது, இஷ்யூ பண்ணப்பட்ட டேட்டு, இப்படியான விஷயங்களை கலெக்ட் பண்ண முடிஞ்சால் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கான குரலாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஒலிக்கும் அப்படின்னு போட்டாங்க. இன்னொரு பக்கம் 200 அங்கே இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் தொகுதி வாரியாக பிரித்து தொகுதியை விடவும் வார்டு வாரியாகவே ஆட்களை இறக்கி நேரடியாக திரிணாமுல் கட்சி ஒவ்வொரு இடத்துலையும் ஹெல்ப் டெஸ்கை ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
வாக்காளர்கள் எஸ்ஐஆரை ஃபில் பண்ணுறது, அது தொடர்பான சந்தேகங்கள், அதை எப்படி தீர்ப்பது அப்படின்ற வகையில் பிரித்து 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 ஆட்களை களமிறக்கி அதுக்கு உதவுற ப்ராசஸ்லையும் திரிணாமுல் கட்சி நகர்ந்திருக்கிறது. வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு எங்கே இருக்குன்னா கல்கட்டா ஹைகோர்ட்டில் இருக்குது. கல்கட்டா ஹைகோர்ட் இது தொடர்பான விஷயங்களுக்கு உச்ச தேர்தல் ஆணையத்திற்கு மனு இது நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. சில கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது தனியாக போகுது, அந்த விவாதம் தனி. அது சட்ட ரீதியிலாக சந்திப்பது, பேரணி வருவது, அங்கே வந்து பாஜகவுக்கு எதிரான கேள்விகளை எழுப்புவது, உயிரிழந்தவர்கள் இது தொடர்பான அச்சத்தில் உயிரிழந்தவர்களுடைய உயிர்களுக்கு நான் நீதி பெற்று தருவேன் அப்படிங்கிறது, பேரணியில் எல்லா மத தலைவர்களையும் கூட்டு முன்னாடி போக வச்சுட்டு அவங்க பின்னாடி சிஎம் போகிறது, இதெல்லாம் பெங்காலிகளாக நாம் ஒருங்கிணைவோம் அப்படிங்கிற இந்த குரல் எல்லாம் அரசியல் ரீதியிலானது. லீகலாக பண்ணுறாங்க, அரசியல் ரீதியிலாக பொலிட்டிக்கலாக பண்ணுறாங்க. ஆனால் இதனோடு சேர்த்து மம்தா பானர்ஜி ப்ராக்டிக்கலான ஒரு வேலையை பண்ணுறாங்க. அதுதான் இதை நேரடியாக தடுக்க முடியுமா, ஃபுல்லாக முடியுமா, எவ்வளோ கை வைப்பான், அது சிக்கலாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் அதை எதிர்கொள்ளணும். களத்துக்கு நீங்கள் போங்கன்னு தங்களுடைய கட்சிக்காரர்களை தயார்படுத்தி அனுப்பி அவங்கள எக்யூப் பண்ணி மக்களுக்கு எப்படி உதவுவது, மிஸ் ஆகாமல் உள்ளே சேர்க்கறது அப்படின்னுட்டு அவர்களை தன்வயப்படுத்துகிற வேலையை தன்னுடைய கட்சிக்காரர்களை முழுமையாக உள்ளே இறக்கி விட்டிருக்கிறார் மம்தா பானர்ஜிங்கிறது தான் கவனிக்க வேண்டிய பாயிண்டாக இருக்கிறது. ஏன்னா மிகப்பெரிய அளவுக்கான பதற்றம், பயம், வாக்குகள் நீக்கப்படுமோ அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மக்களிடம் இன்றைக்கு ஒரு மிக அதிகபட்ச பயத்தை உருவாக்கி இருக்கிறது. இருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்கு அந்த உரிமையும் போயிடுமோ அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களாக இப்போது அதுதான் ரொம்ப பெருமளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. இதுல தேர்தல் ஆணையம் முதல் 2-3 நாட்களிலேயே எஸ்ஐஆரில் அம்பலப்பட்டு போயிருக்கிறது அப்படின்னு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஒரு விரிவான கட்டுரையும் எழுதியிருக்கிறார்கள். ஹிந்துஸ்தான் டைம்ஸோட நியூஸை பார்க்குறோம். Bengal SIR challenges, hiccups and glitches confront EC during first 72 hours of enumeration phases. SIR தொடங்கி முதல் 3 நாட்களிலேயே தேர்தல் ஆணையத்தினுடைய தயாரிப்புகள் பல்லிழித்திருக்கிறது அப்படிங்கிற வகையில் எழுதுறாங்க. டெக்னிக்கலி ரொம்ப பெரிய சிக்கல்கள் இருந்திருக்கிறது. நீங்கள் அதை ஃபாலோ அப்பில் பெரிய கோளாறுகள் இருக்கிறது. நீங்கள் அதில் அவங்க வெப்சைட்குள்ளே போயிட்டு என்டர் பண்ணீங்க அப்படின்னா அட்டாச்சு ஓடிபி எபிக்கோட இணைக்கப்பட்ட அந்த மொபைல் நம்பர்னாலும் நம்பர் தப்புன்னு வருது. உங்களுடைய பிஎல்ஓட நம்பர்ஸை நீங்கள் ரிட்ரைவ் பண்ண முடியல. அந்த சைட்டு பிளாக் ஆகிருக்கு. யார் வருவா, யார் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை அசைன் பண்ணிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல. வந்துட்டாங்களா வரலையா, எப்படி ஃபாலோ அப் பண்ணுறது, எந்த விளக்கமும் கிடையாது. ஒரு நாளைக்கு 500 வீட்டுக்கு போகணுங்கிறாங்க. 500 வீடுகள்லாம் நிச்சயமாக போக முடியாது. 500 வீட்டுக்கு ஒரு ஆள் போகணும், 500 ஃபார்ம்ஸ், 500 ஹெட்டு அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சிங்கன்னா அதுக்கு சாத்தியக்குறையே கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டில் சராசரியாக 20லேருந்து 25 30 நிமிஷம் வரைக்கும் எடுக்குது பர் ஹவுஸ்க்கு. அப்போ நீங்கள் 500 வீட்டுக்கு போகணுன்னா 1500 நிமிடங்கள் அப்படின்னா நீங்கள் எங்கே போகிறது அப்படிங்கிற கேள்வி தான் வரும் உங்களுக்கு. 500 வீடு ஆவரேஜாக 30 நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 3 15, 1500 இல்லை 15,000 நிமிடங்கள் அப்படின்னா ஒரு நாளில் அவ்வளோ நிமிஷமெல்லாம் கிடையாது. நீங்கள் அதுக்கு சாத்தியக்கூறே இல்லாது. இதற்கு நடுவில் அவங்களுக்கான தேவைகள் இருக்கும், போக்கு வரும் அப்படின்னும் போது நேரடியாக வெப்சைட்ல இருந்து ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை முதல் 3 நாட்களில் மேற்கு வங்கத்தில் மிக கடுமையான சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள்னு இந்துஸ்தானில் பலரிடமும் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய ஐடி எம்ப்ளாயிஸாக இருக்கிறவங்க, வெவ்வேறு பணிகளுக்கு இருக்கக்கூடியவங்க, காலையிலே ஊர் விட்டு ஊர் போய் வேலைக்கு போயிடுறவங்க, இப்படியான பலரினுடைய கன்ஃபெஷன்ஸை வாங்கி அவங்க பதிவு பண்ணுறாங்க. எங்களுடைய சிட்டிசன்ஷிப் போயிருமா என்கிற அச்சம் எல்லாம் நம்ம மக்களிடம் இருக்கிறது. அந்த 11 டாக்குமெண்ட்னா என்னன்னே, டாக்குமெண்ட்டு கவர்மெண்ட் டாக்குமெண்ட் என்னன்னே தெரியாத பழங்குடியின மக்களிடம் மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. இப்படியான ஒரு மிக பதற்றமான சூழல் இருக்கிறது. இந்த சூழலில் மம்தா பானர்ஜி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எஸ்ஐஆருக்கு முன்பாகவே அவங்க கொடுக்குற பேஸ் டாக்குமெண்ட் ஃபேக்காக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அதுதான் ஒரிஜினல்னு எப்படி தெரியுங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. மேபி இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கங்கிறது நம்ம எல்லா எதிர்கட்சிகளுக்கும் வைக்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதுக்கு என்ன மெக்கானிசம்ஸ் கொண்டு வர போகிறாங்க, எப்படி அதை எதிர்கொள்ள போகிறாங்கங்கிறதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்த நாட்களுக்குள்ள இது தொடர்பான குழப்பங்கள் இன்னும் ஜாஸ்தி ஆகும்போது ஒரு தெளிவை நோக்கி அதற்கு பிறகு போகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம் மேற்கொண்டு எப்படி போகுதுங்கிற அப்டேட்ஸோட வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.